ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வாங்க, லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைவ் வேணும்னு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், லைவ் வாங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைக் போடுங்க. லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. ஹாய் ஹாய்ன்னு சொல்லுங்களா? ஹாய் ஹாய் வாங்க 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 லைவ் வாங்க. லைக் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thanks thanks. என் வீடியோவெல்லாம் பார்த்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க லைவ் வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. என் வீடியோலாம் பார்த்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க வாங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. என் வீடியோவெலாம் பார்த்தீங்களா? பாருங்கள், சரிங்களா? பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. உங்கள் பேர் என்ன? வாங்க வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க. Hi hi hi. போதும். பொழுது போகவில்லையா ஆண்டிக்கு? லைக் பண்ணுங்க ஆண்டிக்கு, சரிங்களா? பொழுது போகவில்லையா? மேலெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. லைக் போடணுங்களா? லைக் போடுங்க ஆண்டிக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்னையர் தினம் வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, சரிங்களா? அன்னையர் தினம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Thanks. Like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. ஆண்டிக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பொழுது போகவில்லையா ஆண்டி? ஆண்டிக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோவெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? வாங்க வாங்க. ஒருத்தங்க தான் லைக் போட்டிருக்காங்க, நீங்கள் லைக் போடலை. ஆண்டிக்கு பொழுது போகலைன்னு நீங்கள் பேசுகிறீங்க அந்த நக்கலா. ஆ, லைக் போடுங்க ஆண்டிக்கு, சரியா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. லைக் போட மாட்டேங்கிறீங்க நீங்கள் ஆண்டிக்கு, சரியா? லைக் போடுங்க ஆண்டிக்கு, சரியா? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. அன்னையர் தினத்தன்னு வந்திருக்கீங்க எல்லாரும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க. என் வீடியோலாம் பார்த்து நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடுங்க முதல்ல. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வரா
பருவத்து மட்டும்.
வேண்டாம் போ. இந்த நான் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
பழைய கதை அவங்க தெருவில்
இப்போ உள்ள ஆள் பேரே தெரிய மாட்டேங்குது. எங்க ரெண்டு பேத்துக்கும் இப்போ உள்ள ஆள் பேர், வேற ஆள் பேர் இவனுக்கு எனக்கும் தெரிய தெரியாது.
நானே எவ்வளோ வயசு நீ கேட்குற ஆள்லாம் எனக்கு தெரியும்ல. அந்த குண்டு
உள்ளூர்ல பக்கத்து தெருல இருப்பான், யாருன்னு தெரியாது அவனுக்கும்.
நம்ம அந்த முக்கொலைக்கு அந்த அந்த பச்சை
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
ஐயா ஐயா அம்மையும் ஐயா அந்த கிளவி இருக்கால, அவங்க ஒன்றா பிள்ளை.
சுப்புமாவா?
தட்டாபுரம் சுப்பம்மா.
சுப்புமா கிழவி.
ஆ, சுப்பம்மா கிளவி கிடையாது, அவங்க மகள் பேரு சுப்பம்மா.
அது கிழவி. அது சுப்புமாங்கிறது கிழவி.
சுப்பம்மா பையன் தான் உனக்கு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க.
ஆ.
அதே பதினஞ்சு மணிக்கே வந்துட்டு அந்த குழந்தைய இருந்தாங்கல்ல, குழந்தைய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போனோம்.
ஆ. ஆமா. கோமதியை வச்சு சொந்தக்காரன் நீங்க.
அம்மா.
பச்சை குழந்தை தான் இருக்காருல.
அம்மா, அப்புறம் அதே எங்கள் அத்தை இல்லை, எங்கள் அப்பனுக்கு எங்கள் அப்பனுக்கு அத்தை இல்லை.
அவங்க வீட்டில் தான் குண்ட அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வாடகைக்கு இருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. நல்ல உள்ளவங்களே வாங்க வாங்க.
வேற இடம் மாறி போயிட்டாங்க.
ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க.
கோமதி அத்தை நீங்கள்
லைக்கே போட மாட்டேங்கிறீங்களே, ஏன் இப்படி யோசிக்கீங்க?
ஆஹா, அங்க வந்து பச்சை கோழிக்கு நல்லா இருந்துச்சு அவனுக்கு.
கோமதி
பச்சை கோழிக்கு நல்லா இருந்துச்சு.
போயிட்டு அடி வாங்கிட்டு அந்த கண்ணால வாய்க்கால் கிட்ட இருந்தாங்க. பவானி
இல்ல.
மருந்து கொண்டு இருந்தா
அக்கா
அக்கா தோட்டங்களோ.
உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி.
ஆமாம், ஆட்டோ பணம் நாங்கள் இது வழியாக அந்த கட்டு வேணும், இது வழியாக
அங்க போனோன்னு குண்ட
அந்த கட்டு வாங்க சார் குடிக்கிறாங்கப்பா.
இந்த
சேர் எடுத்து வெளியே
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க.
கட்டிக்கோங்க. இந்த கட்டு சொன்னா போதும்.
உட்காருங்க.
இந்த கட்டு உட்காருங்க.
நீங்க மேல உட்காந்து
நீ சும்மா இல்லை இல்லை கட்டில சாப்பிட்டு துண்டத்து ஓரமாக
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
ம் நீ உட்காந்து அவளை உட்காருப்பா, அவளை உட்கார.
சரி, எடுத்துட்டு வரேன்.
அதுக்கு தாத்தா உட்காந்து உட்காரு உட்காரு.
புழுங்குது.
நீங்கள் எடுத்துருங்க எடுத்துருங்க.
சண்டை போடாத. சாமி மேல சரி.
அதெல்லாம் ஒன்றும் பத்து ரூபா வந்து
அதில் விசிறி இருக்கு எடுத்தாங்க.
சின்ன சின்ன
ஒரு விசிறி எடுத்தா விழுங்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. அந்த குடத்து மேலே இருக்கு பாரு.
அதனால எதையும்
இப்போ அந்த அந்த மிஷின் மிக்சி பக்கத்தில் இருக்கு பாரு. மிக்சி எங்கே இருக்கு?
எங்க இருக்கு?
அண்ணா அங்கே கண்ணை பாரு எங்கே.
உங்கள் தாத்தா வந்து பீடி குடிக்கிறேன் பீடி குடிக்கிறான்னு சொல்லி நிப்பாட்டினா உங்கள் தாத்தா பீடி
இங்கே ம் எங்கே கண்ட பாரு. பார்த்தா கணக்கு கீழே பார்க்க போய்.
ஆ
இந்த எனக்கு
இப்படி அந்த ஓரமாக இருக்கு பாரு. மிக்சி மிக்சி மேலே எல்லாம் இருக்கு பாரு.
அதை கேட்டாலும் சரி.
பீடி குடிக்கலன்னா குடிச்சா பேசிடுவாங்க.
ஆ இருக்காது. ம் கோத்தா
சடனா அவங்க அப்பாட்ட சொன்னா அவனுக்கு ஒரு அதிர்ச்சி மாதிரி இருக்கும்.
அப்படி மாட்டிக்கலாம். எஸ்
யாரா இருந்தாலும் சடனா நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டுங்கன்னு சொன்னா எல்லாம் பயப்படுவாங்க.
இது அப்பா பீடி குடிக்கிறேன் பீடி குடிக்கிறான்னு ஒரே கத்து.
செத்த.
இது நிப்பாட்டி ஒரு ரெண்டு மணி கூட ஆகல. ரெண்டு மணி ஆகுதுன்னு சொன்னா
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
டீ குடிக்காதீங்க பாரு. சரிப்பா.
கரண்ட்லாம் போயிடுச்சு. வாங்க வாங்க லைவ் வாங்க.
இருந்தா சட்டையில பூரா சட்டையில பூரா பீடியா இருக்கும். வேற அன்னைக்கு சட்டையில உலகமே அழிய போகுதுன்னு பத்து பெட்டி வாங்கி வச்சுட்டேன்.
ஒரு ஒருத்தி ஒருத்தி இருக்கான் பையன் ஒருத்தி செவன்த்து படிக்குது.
அது கண்டுபிடிச்சாங்க.
எல்லாரும் வாய் பேசாம இருக்கான்.
இந்த
நான் எடுத்து சாப்பிட்டேன்.
நல்லா வேலை கண்டுபிடிச்சாங்க.
பணம்
வருவாரு வந்து ஒரு அலை கொண்டு இருக்காரு. வந்து அலை
அப்பா அவன்
அன்னைக்கு பத்தல தண்ணி எடுக்க போகணும்னு சொல்லி போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
தண்ணி பார்த்துட்டே இருக்காரு. உள்ள ஒட்டி வந்துச்சு. ஏ என்னத்தா இருக்கீங்க? இல்லை மாமா நிற்காருல வா போயிட்டு வருவோம் அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
சரி போலான்னு சொல்லி தண்ணி பிடிச்சிட்டு வரோம். பசங்க உட்காந்துட்டு இருந்தாரு. ஏழை ஏன் பொண்ணத்துக்கு தங்கம் அப்படின்னு. அப்புறம் நடுவில் நின்று கத்திட்டு இருப்பாரு. ஏன் தங்கம் செல்லம் ஆமா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. வாங்க வாங்க வாங்க.
வந்து தங்கம் தங்கம்னு கிடந்தா எங்க அத்தை கண்டுக்கிட்டே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
வருமானே அருவா வீட்டுக்கு போனா ஜனம் எங்க பார்த்து போதும் அப்படின்னு. எப்படி அருவா உடஞ்சிடும். போல கீழே பார்த்தோன்னா ஒரு ஆள் குடும்பம் அளவுக்கு இருக்கும். எதுக்குதான் முகமே இருக்காங்க. கடைசி இரநூறுவாய்க்கு தூக்கிட்டு பேரில் அடிச்சேன்.
இந்த ஓலையில
அவ்வளோ அவ்வளோ பெரிய அருவாயை இரநூறுவாய்க்கு தூக்கி பேரில் அடிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
இரநூறுவா வேறு வேண்டிய
வாங்க வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
அது அருவா அகலமாக இருக்கும்.
எப்போதும் ஒரு ஆள் தான் பேசலாம்.
நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க லைவ் வாங்க.
அதான் வந்து பொறுத்து போட்டு வந்து உட்காந்துருந்தாரு. பிரிச்சு நினைச்சேன்.
நல்ல உள்ளவங்களே வாங்க வாங்க லைவ் வாங்க.
எங்க மாமா வந்தாரு, எங்க அப்பா பூஜை பண்ணிட்டு இருந்தாரு, அதான் வந்துட்டு இருந்தாரு. போயிட்டு குடத்தெல்லாம் தூக்கி மறைச்சாரு. முதல்ல குடத்துல கொண்டாரு, இருபது ஊற்றிட்டு ரெண்டு குடத்தை தண்ணி கொண்டு வந்தாரு, ஊத்துனாரு லைட்டா. அந்த மச்சான் அப்படின்னாரு. குடத்துக்கு ஒரு அடி பொக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க.
எங்க அம்மா தான் பாவம்.
ஆமா, அம்மா எல்லாம் அது
அன்னைக்கு பார்க்கறது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும்.
ஐயா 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 அம்மா
அவங்க
கடைசியில தெரியாம கூட ரெண்டு அடி அப்படின்னு.
ஐயா அம்மா வீட்டுக்கு வந்து
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
அது எல்லாத்துக்குமே கோவப்படுவாங்க இல்ல.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்ல, பெரிய மட்டும் பஞ்சாயத்து குளிக்க தெரியுங்களா?
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாமல் இருக்கீங்க, லைக் போடுங்க.
ஆனந்த் கிளம்பி கல்யாணத்துக்கு ஆனந்த் தெரியுங்களா? கல்யாணத்துக்கு குளிச்சுட்டு வந்திருந்தாரு. அவருக்கு
பொழுது போகவில்லையா ஆண்டி? பொழுது போகவில்லையான்லாம் கேட்டீங்க. லைக் போடுறதுக்கு ஏன் இவ்வளோ யோசிக்கிங்க? லைக் போட மாட்டேங்கிங்க.
மோளம் மோளம் சொல்லி தான் திருப்பி அடிச்சுட்டு வந்துருக்காங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
எது
அவரும் அடிச்சாரு. அவர் எங்க அக்கா
நான் போய் தான் கேட்டோம்.
தலையை பிடிச்சி இழுத்து பிடிச்சி நங்கு நங்கு நாலு சுத்து சுத்தி விட்டா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க லைவ் வாங்க.
அங்கே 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 கல்யாணத்துக்கு போயிட்டு இல்லையா?
ம் ஆனந்தி பெரிய பொண்ணு.
ஆமாம் ஆமாம், நான் வந்திருந்தோம்ல, நான் நான் வந்திருந்தேன்ல.
ஆமா,
லைவ் வாங்க லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க லைவ் வாங்க.
ஓவர் அடிக்காம அடிக்கணும்.
நான் அன்றைக்கி அசையாமல் இருந்துட்டான் பார்த்தா செத்த நேரம் சாப்பிட்டா அவன் பாட்டு போய் செத்த நேரம் இருந்துட்டான் அந்த தோட்டத்தில்.
அதில் ஏன் ஈரமாக இருக்கு?
நீ வந்து
நீங்க வர்றது அவங்க அங்க கண்ணு
அதுதான் சம்தாய்க்கா எல்லாரும்
இலையா இருக்கா?
நீங்க வர்றதுக்கு முன்னாடியே சண்டை நடந்தது.
சத்தம் போட்டுருக்க.
மூடி போட்டு
போய்
அப்போ குடிச்சிட்டு
கிடக்கு.
சத்தம் போட்டு ஏற்கும் போது
இருந்தாரு.
சைஸ் ஏனுமா?
போட்டு
நான்
வாசலே பிடிச்சி ரெண்டு.
அதுக்கு என்ன செய்யணும்ண்ணா?
நான் வந்த போதே அவன் பாட்டுக்கு பேசாமல் இருந்தான்ல, அப்படிதாங்க இருந்தான்.
ஆ ஆத்தா கணக்கா சரி செஞ்சு
இந்த எல்லாத்தையும் வச்சு சத்தம்.
ஆமாம் வாங்க அப்படின்னா
படுத்த படுக்கையிலேருந்து எழும்ப முடியாது.
பவானி காலுக்கும் உங்களுக்கு மட்டும் தான் பார்வதி காலுக்கும் எனக்கு அடிக்கல.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க வாங்க.
சம்தாய்க்கா ஆனந்தி கல்யாணத்துக்கு அது கல்யாணத்துக்கு போனதுக்கப்புறம் எல்லாரும் சத்தம் போட்டுருக்காங்க.
சரியா?
அவ்வளோ பேர் போய் உங்க தாத்தாவுக்கும் பவானிக்கும் போய் அடிச்சு எனக்கும் உங்க பெரிய அடிக்கல.
யாரும் முத்துராமலிங்கம்
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ்
மூத்தவ பட்டாணி
கூடையில வந்தாரு, என் மாமா வந்தாரு.
அவியெல்லாம் உனக்கு தெரியாது என்ன தம்பி?
பையங்க கூட ஏன் சுத்திட்டு வரீங்க ஏன்?
நைட்டு அரட்டை
அவியெல்லாம் உனக்கு தெரியல, பார்வதி பவானி எல்லாம்.
நைட்டு அரட்டை அடிக்கிறது அப்படியே வண்டி அடிக்கிறா வண்டி அவன் போகிறது.
பேரை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த பையன் கூட சேர்ந்து நீங்க எங்க இந்த சைடு வரவே இல்லையே.
அவங்க மாமா தெரியுமா? பசங்க பசங்க மோஸ்ட்லி
ஆ?
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க வாங்க.
என்னதான் நல்லவா
கொஞ்சம் உன் மணி லேசாக.
வெங்கடாஜல கோயிலுக்கு பாதை தெரியாம இங்க வந்து இருக்காங்க.
அழகமா இருக்காங்க, அழகமா இருக்காங்க.
கருமுடசாஸ்தா கோயிலுக்கு பக்கத்துல மட்டும்தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆள் பார்த்துருக்கேன், ஆனா பார்த்தா தெரியும் உங்க.
அதான் நீ நீ அவன் கே ஒரு புக்கில் கேட்க வேண்டியான ரோடை
வாங்க வாங்க நல்ல உள்ளங்களே வாங்க லைவ் வாங்க.
இல்ல, இடம் கேட்டேன், நீ சொல்ல மாட்டேன்ட்டான். வெங்கடாஜலம் கோயில் தான்னா நான் சாலையில இருந்து இறக்கி விட்டுருக்கேன்.
ம்.
நம்ம சாலை
நீ நேரா போ, நேரா போன்ட்டான். நேரா போய் நீ இதுல இருந்து நீ லெஃப்ட்ல போனா லெஃப்ட்ல எங்க போகுதா அங்க போய்
இப்போ ரோடு நல்லா போட்டாங்கப்பா. அந்த வயக்காட்டு
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
ஆமாம், அங்கே தான் நல்லா போட்டாங்க.
ரெண்டு தடவை வந்திருக்குல்ல.
நல்ல உள்ளங்களே வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க.
எப்போ
என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைவ் வாங்க.
பரவாயில்ல
நான் வந்து
கரண்ட் விட்டு விட்டு போகுது. ம் அங்கே போடவே இல்லை சுச்சி, அதுக்குள்ளே தான் அங்கே போச்சு.
போட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. இந்த வேலை பார்த்தது யாரு? ஆ
நான் சொல்லுதான்
போவோம். ஏன் அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு ஏன் வாங்கணும்? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது ஒரு அரை மணி நேரம் போட்டு படுத்து கிடக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க, லைவ் வாங்க வாங்க வாங்க. சவுண்டை குறை. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. கரண்ட் இப்போ தான் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. என் வீடியோலாம் பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. பொழுது போகவில்லை. ஆண்டிக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஆண்டிக்கு லைக் போடாமல் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
இந்த காலேஜ்ல யாரு பார்க்க கூடாதுன்னு பயந்தனோ அவன்கிட்டயே மாட்டிக்கிட்டேன்.
லைக் போடுங்க, லைக் போடுங்க.
என் அண்ணன் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அப்பா கிட்ட பொய் சொல்லி அவரை ஏமாத்தி காலேஜ்ல சேர்ந்து நீ படிச்சுக்கிட்டு இருக்க. இப்பவே போய் அப்பா கிட்ட சொல்ற பாரு. நான் இப்பவே சொல்றேன் இரு.
இவனை உண்மையை சொல்ல விடாம எப்படி தடுக்க போறேன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க.
இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர்
சவுண்டு குறை. லைக் வாங்க, லைவ் வாங்க, லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. கொஞ்சம் தண்ணி குடிக்கணும், கொஞ்சம் நிறைய இருக்கும் தண்ணி கையை. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
பாட்டி ஒரு இன்னொரு கட்டுல பெல்ட்
லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க
ஏய், அதைத்தானே நான் இப்ப போட்டிருக்கிறேன். வெட்டிக்குள்ள பேசுற மாதிரி அழுது என்னடா? ஏண்டா ஜெட்டிலாம் போட மாட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
எங்க போடுவீங்களா? எங்க தாத்தா ஓடுறா போட்டு போனா நச்சுன்னு பாட்டி தாண்டா உருவி கொடுத்துச்சு.
நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க
ஐயோ, ஏய், இதை எடுத்தாதான்டா மானக்கேடு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க.
தவிர வேற திசைகளே கிடையாது ஐயா. எங்க கண்ட்ரோல் இருக்கு. நான் தடையெல்லாம் கழட்டுறேன். ஏய், ஒண்ணு விடாம எல்லாத்தையும்
ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க வாங்க.
ஆனா உங்களுக்கு தனி தனி போட்டு பக்கத்திலேயே படுத்துட்டு இருக்காங்க ஐயா. நீங்க சொன்னதை கேட்டு நான் இப்படி ஆயிட்டனே, அநியாயமா இன்டர்வியூ மிஸ் பண்றதே பாட்டி. எங்கப்பா மலை ஏறுற? ஏன்னா இவ்வளவு பட்டுக்கிறிய? இந்த சயின்ஸ் உலகத்துல, கம்ப்யூட்டர் காலத்துல இந்த பேச்சு இல்லாம நம்பின்னு இருக்க.
சூடாகுது.
அவன் தான் சொல்றானே, உனக்கு அறிவில்ல?
ம்.